இருப்பாங்க. ஆனா என்ன பண்றது?
பட்டு பட்டு தான் இருக்காளாங்க.
ஆமா. அவளுக்கு புடிச்சது பாப்பா.
ம். யாருக்கு பட்டுக்கா?
ம்.
போய் சரசம் பண்ணிட்டு சண்டைக்கு போயிட்டு வருவாங்க.
இவளுக்கு பிடிச்சது டாம்சி. ஆனா டாம்சி கூட விளையாட மாட்டான்.
பிங்கிக்கு பிடிக்குமா டாம்சிய?
ஆமா. டாம்சி கடிச்சிடுவான்
அப்படியா? ஆனா பட் அவ தான் ச- ச- கத்திக்கிட்டு இருக்காங்க.
அவ கிட்ட அவகிட்ட சண்டை போடுவா, இவ இவகிட்ட சண்டை போடுவா. ஏய்
வாங்க லோகேஷ்.
பப்பலா.
நெட் நெட்வொர்க் இஷ்யூ கட் ஆயிடுச்சு. பாப்பா ஹாய் சொல்லு. இங்க பாரு, லோகேஷ் பிரதர் மாமாக்கு ஹாய் சொல்லு. பாரு, இங்க பாருங்க, என்னோட குட்டி பொண்ணு தேவதை. எங்க தேவதை அண்ணா பாருங்க. Thank you like போட்டதுக்கு பிரதர். பிரதர் லோகேஷ் பிரதர், மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி.
டாம்சி.
Good night sister. Network இஷ்யூஸோ cut ஆயிடுச்சு. Good night. இவ்வளோ நேரம் எனக்கு கூட டைம் ஒன்றரை மணி வரைக்கும் இருந்திருக்கீங்க. Take care and bye, tata. Lokesh brother இன்னைக்கு கவிதை மழையா பொழியறது முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பட் நல்லதா இருக்கு.
Hi Raghupathi, like போடுங்கப்பா. ஒரே ஒரு லைக் தான் இருக்கு. So sad. Hi J K. Hi hello. யார்கிட்டயாச்சும் நம்ம லைவ்ல ஸ்பேனர் இருந்துச்சுன்னா பேட் கமெண்ட்டை ரிமூவ் பண்ணுங்க, டைம் அவுட் கொடுங்க, ஓகேவா? தூங்கணும். நீங்கள் தூங்கலையா ஜேகே? அக்ஷயகுமாரா? என்ன மானங்கட்ட உங்க அம்மாட்ட போய் கேட்க போகிறேன். விஸ்வா சென்னைனா தூங்கணும். சேம் ஜேகே, நானும் தூங்கணும். கேட்காம மூணு லைக் போட்டவங்களுக்கு நல்லது. போடா புறம்போக்கு. ஹாய் பிரபு. பண்ணிட்டாங்க. Thank you Sita, welcome Sita. ஏன் வரவே இல்லை நீங்கள் லைக்கு லைவுக்கு? Sorry. Hi Prabhu, hello. Hi Raghupathi, like போட்டுருங்க. கமெண்ட் பண்ணும்போது லைக் போட்டுருங்க. Thank you S S brother, thank you so much. லைவை வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. பெரிய கோபம் ஒருவனை மாற்றுவதற்கல்ல, அவர்கள் அதிகமாக நினைப்பதற்கு. ரொம்ப அழகாக இருக்கு பிரதர். ஹாய் பிரபு, லைக் போட்டுருங்க. ஹாய் அக்கா. கணேசன் லைக் போட்டுருங்க. ஹாய் மணி. ஹாய் அண்ணா.
சாப்பிட்டேன் மணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி. ஹாய் சீதா, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க லைவுக்கு. ட்ரை பண்ணுறேன் மணி, அதுக்கு தான். ஜேகே உங்களுக்கு தெரியுமா, டேல போட்டால் பேட் கமெண்ட் வரலன்ட்டு? திருட்டு கம்முனாட்டிங்க எல்லா டைமும் தான் வரானுங்க. அவனுங்க காஜி பிடிச்சி திரியானுங்க, எப்படியா இருந்தாலும் அப்படி தான் வருவானுங்க. அவங்களாம் திருத்தவே முடியாது. அவனுங்களை திருத்துறதுக்கு நம்ம பிறக்கவும் கிடையாது. போய் தொலைறானுங்க. ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், இட்லி தான். வெளியில தான் வாங்கினேன், வீட்டில் செய்யலை. அட போட மானங்கட்டவனே, உங்கள் அம்மா உன்னை பெக்கும் போதே இப்படி தான் பெத்திருப்பா போல. இதோ வந்துட்டான் பாருங்க ஒரு புறம்போக்கு, அடுத்து ஒரு புறம்போக்கு, அவன் ஒரு புறம்போக்கு தான், இவன் ஒரு புறம்போக்கு. இந்த புறம்போக்குங்கெல்லாம் அவங்க அம்மா பெக்கவே இல்லை, கக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அவசர அவசரமா பெத்தவளை எவளா திட்ட வைக்கிறதுக்குன்னு இவனுங்களெல்லாம் பெற்று வச்சிருக்கிறாளுங்க அவங்க ஆத்தா. தூங்குவானுங்களோ மாட்டானுங்களோ தெரியாது. ஊரில் இருக்கிறவங்க பேசுறதுக்குன்னே வரானுங்க. எதுக்கு தான் இவனுங்க இப்படி பண்ணுறான்னு எனக்கு புரியல. அதோ மேலே ஒரு கம்மநாட்டி ஒருத்தன் இருக்கான் பாரு, இன்னும் தூங்கலையான்னு ஒரு கம்மநாட்டி கேட்குறான் பாரு. அந்த கம்மநாட்டி சீதா.
மரியாதையாக போட முடியல, மூடிக்கிட்டு போனா பண்ணிட்டு போய் படுங்கடா. மரியாதையாக கமெண்ட் பண்ண முடிஞ்சா பண்ணுங்கடா, இல்லை பண்ணாதீங்க. சொல்லுங்க அண்ணா, சசி அண்ணா. உங்களுக்கு என்னன்னா மூணு பேரா? கார்த்தி, சசி, மணிகண்டன். இதுல எது உங்க பேர் சொல்லுங்க அண்ணா. ஜனா சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? அனுஜ் ஹாய், welcome. அப்படியே கமெண்ட் பண்றவங்க த்ரீ டாட் தொட்டு லைக்கை போட்டுருங்க. நம்ம லைவை ரெண்டு முறை டச் பண்ணி பாருங்க. நீ நேசிக்கும் இதயத்தில் பல ஆண்டுகள் வாழ்வதை விட உன்னை நேசிக்கும் இதயத்தில் சில நொடிகள் வாழ்ந்து பார், அன்பின் அர்த்தம் புரியும். ஹாய். சாப்பிட்டேன்ப்பா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். ஏன்டா அறவேக்காடுல எங்க நான் அதை டேஷ் ஏதாவது கேட்டுற போறேன்டா, போடா அந்த பக்கம். தூங்கணும் பாலாஜி. ஏ பாண்டிய மரியாதையை நான் இங்கே பாரு, நான் சொல்கிறத முதல்ல காதில் வாங்கிட்டு அப்புறம் அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கடா. திட்டு கம்நாட்டிங்களா. மரியாதையாக கமெண்ட் பண்ண சொன்னேன்டா, உங்களுக்கு ஏன்டா உரைக்குது? நீ மரியாதையாக பண்ணால் உனக்கு ஏன்டா உரைக்குது? புறம்போக்கு. மரியாதையாக பண்ணுற கமெண்ட் பண்ணுறேன் நாய்க்கும் உங்களுக்குலாம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைடா. Okay brother, good night, take care, tata, bye bye. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். சீதா அவன் ஊர் மேலே விட்டுட்டு வந்திருக்கான் பிரதர் பாலாஜி. அசோக் வீடியோ லைக் போட்டு விட்டுருங்க. அவங்க அக்கா தங்கச்சி அம்மாவை சொல்லும் போது கோவம் வருது. அதே அடுத்தவங்க இவங்க கேட்கும் போது அடுத்தவங்களுக்கு வராது கோவம். இது வேறு வக்காலத்து சக்காலத்துன்னு வரானுங்க. இன்னும் ரெண்டு மூணு கமெண்ட் அவனுங்க என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னு பார்க்க மாட்றாங்க. சீதா உனக்கு தான் எஸ்எஸ் மேலே த்ரீ டாட் இருக்கு ஜேகே, டச் பண்ணி லைக் கொடுங்க. இல்லைன்னா நம்ம லைவை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க, லைக் விழும். ஹாய்.
Mohammed hi, like போட்டுருங்க. Thank you Vishal. கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வாய். அவன் வழி அவர்கள் ஓகேவா சகோதரி? Hi Selvakumar, thank you. Like போட்டிங்களா? கமெண்டை பார்க்கலையா? தினகரன், நீங்கள் உங்கள் கமெண்டை மரியாதையாக போட்டிங்கன்னா நான் பார்ப்பேன். Thank you so much Mohammed brother, மிக்க மகிழ்ச்சி. யாரெல்லாம் கமெண்டை மரியாதையாக போகிறீங்களோ அவங்க கமெண்ட் எல்லாத்தையும் நான் படிப்பேன். வரல கார்த்திக் அண்ணா, வரல. சில கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் தமிழில் டைப் பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் அது ஷோ ஆகாது. சில கமெண்டாட்டிங்க போகிற கமெண்ட்ஸு கரெக்டாக ஷோ ஆகுது. எனக்கும் ஒன்றும் புரியல. நல்லதை போடும்போது அது ஹேக் ஆகுது. அதே அவங்க ஏடாகுடமாக போடுற கமெண்ட்ஸ் எல்லாமே ஷோ ஆகுது. ஒன்றுமே புரியல என்ன நடக்குதுன்னு. சுந்தர், நீ தானே போன லைவ்ல ஏதோ ஏடாகுடமாக கேள்வி கேட்ட. என்ன மானங்கட்டவங்களை எங்க இருந்தாலும் இப்படி வந்து உயிர் எடுக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலடா உங்க கதைங்களே. பேசுறது கேட்கலையா? Thank you S S brother. போங்க, ரெஸ்ட் எடுங்க போங்க. காலையில ஒர்க் இருக்குல்ல, போய் படுங்க போங்க. டைம் ஆச்சு, படுங்க. ஆமா ஆமா, அம்மான்னு வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. பாலசுப்ரமணியம், நீங்க என்ன பண்றீங்க தூங்காம? நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். எந்த ஒர்க்கும் நான் போகல. நான் ஜிம்முக்கே போடல. நான் எந்த ஜிம்முக்கே காட்டுறது சொல்லுங்க? நான் ஜிம்முக்கே போடல. என்ன முகமது, புரியல. ஆக்சுவலாக இந்த லைவ், இந்த இப்போ போட்ட லைவ்ல எல்லாரையும் திட்டுறதுக்குன்னே போட்ட மாதிரி இருக்கு. கண்டபடி திட்டுற மாதிரி இருக்கு. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன திட்ட வைக்கிறீங்க. ஆனால் நல்லா இருக்கீங்க கோபி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மான்னு தங்கச்சி மாறி அம்மாவா மாறிட்டேனா இப்போ? மிக்க மகிழ்ச்சி. டாகெல்லாம் தூங்குது. ஃபைன். ஓகே கோபி, சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா கோபி? போடலன்னா இப்போ போ.
ஏன்டா புறம்போக்கு தங்கவேல் மானங்கட்டவனே, உனக்கு தூக்கம் வந்தால் போய் தூங்கேன்டா. இல்லை பாடையில் போய் படுத்துக்கேன்டா. ஏன்டா நீ எல்லாம் ஏன்டா திரியிற? பாடையில் படு, உயிரோடு இருக்கும்போதே படுத்துட்டு எடுத்து போய் புதைச்சிட்டோம் நல்லா. ஸ்ட்ரீட் டாக் தான் பிரதர் இது. முகமது சீதா என்னை ரொம்ப சோதிக்கிறாங்க சீதா. என்னை ரொம்ப தேவையில்லாத நான் பேசாத வார்த்தையெல்லாம் நான் பேச வைக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். கடுப்பேத்துறாங்க. எப்போ லைவ் போட்டாலும் இதே வேலை தான். பத்து வியூஸ் கூட வர்றதில்ல, கண்டமேனிக்கு கமெண்டு. கூப்பிடுங்க பிரதர், அம்மா தானே கூப்பிடுறீங்க, கூப்பிடுங்க விடுங்க. சரி, நீங்கள் தப்பாக கமெண்ட் போடலையா தினகரன்? சரி ஓகே, அப்போ இனிமேல் உங்கள் கமெண்ட் நான் படித்து பதில் சொல்கிறேன், ஓகேவா? பப்பிஸ் எல்லாம் தூங்குது. நீங்கள் என்ன நட்பா புரியலையே. பப்பி எல்லாம் தூங்குது சுசி. ஆமாம் ஜேகே. ஹாய் கார்த்தி. அப்படிங்களா விஜய்? ஓகே விஜய். சரி கோவப்படலை கார்த்திக் அண்ணா. நான் உங்களுக்கு உயிர் நட்பா? சரிங்க நட்பு. நீங்கள் சொல்லுங்க. நீங்க என்ன இப்படி அப்படியா? எனக்கு மலையாளம்லாம் தெரியாதுப்பா. போங்கடா, போய் உங்கள் அம்மா கிட்டே இல்லை உன் அக்கா தங்கச்சி பதில் சொல்கிறா போடா. அங்கேருந்து வந்துடுவேன். பேரை பாரு. பத்தாதுடா, யூடியூப் டிஸ்பிளேக்கே பத்தாது உனக்கு பேர் வைக்க. அங்கே போய் சொல்லுங்கடா. ஏன்டா தேவையில்லாமல் இருக்கிற பொம்பளைங்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்டா லைவ்ல வந்து எந்தெந்த கமெண்ட் போனாலும் ஒரு விவஸ்தை கிடையாது உங்களுக்குலாம். சென்னை கோபினா இந்த லைவ்ல என்ன என்னை பிடிச்சவங்க எங்கள் ஐடியா சப்போர்ட் பண்ணுற யாருக்குமே இந்த இந்த லைவ் செட்டே ஆகாது. தயவு செஞ்சு போயிடுங்க. பேட் கமெண்ட் போடுற கம்நாட்டிகளுக்கு தான் இந்த லைவ். அந்த கம்நாட்டிகள் தான் திட்டிக்கிட்டு இருக்கேன். அக்கா எங்கள் மச்சானுக்கு தங்கச்சிக்கும் நாங்கள் வந்து ஒரு சேனல் வச்சுருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பிரதர், சப்போர்ட் தானே. நம்மள மாதிரி நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணன் கூப்பிடக்கூடாதா? லோகேஷ் பிரதர். கோமல்மா ரவுத்திரம் பழகு. எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா?
Okay, thank you so much Mohammed brother. Good. Okay. சரிங்க சுமி. அப்படிதான் இருக்கு ஜேகே, எல்லாத்தையும் அப்படிதான் பண்றானுங்க. அக்கா ரௌத்திரம் பழகு சொல்லுங்கப்பா தம்பி. அக்கா சேனல் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும் சொல்லுங்க. சப்போர்ட் தானே பண்ணிடலாம். பாலாஜி பிரதர் சொல்லுங்க. முத்தைய தங்கை முகமது டாப் ஃபேமிலி முத்தைய தங்கையா? வீடியோ பார்த்து. சரி Dinakaran, thank you so much and take care. Bye bye, tata, good night, happy Sunday. சந்தோஷமா இருங்க. என்ன பண்ணுறது அசோக், என்ன பண்ணாலும் இந்த வேலை தான் எங்க பண்ணுவாங்க. என்ன வார்த்தைகள் கிறிஸ்து நாட்களே எல்லா வார்த்தைகளும் தந்தை எனக்கு பலன். ஆமீன். டாடி. ஓகே பிரதர், எனக்கு தூக்கம் வருது. ஸோ எல்லாருக்கும் பாய் பாய், டேக் கேர். கண்டிப்பாக நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் ஒரு லைவ்ல பார்க்கலாம். பாய்.